பாத்திம் அறதி அல்லாஹு அன்ஹா நபியின் மகள் நபியுடைய தோற்றத்திலும் நபியுடைய செயல்பாடுகளிலும் எல்லாவற்றிலும் ஒத்திருக்கக்கூடிய பெண் பாத்திம் அறதி அல்லாஹ்ஹா வந்தால் ரசுல்லா எழுந்து முத்தமிட்டு வரவேற்பார்கள் தன் மகளை ஃபாத்திமா நீ சொர்க்கத்தின் தலைவி என்று சொன்னார்கள் பாத்திமா எனக்கு பிறகு முதலாவது என்னை சந்திக்கக்கூடிய பெண் என்று சொன்னார்கள் இந்த ஃபாத்திமா அறதி அல்லாஹு அன்ஹா மரண நேரத்திற்கு முன்னால் தன்னுடைய சகோதரி அஸ்மாவை அழைத்தார்கள் பகல் நேரத்தில் அந்த செயலை செய்யாதீர்கள் இரவுடைய நேரத்தில் அந்த செயலை நீங்கள் செய்யுங்கள் அப்போதுதான் ஆண்களுடைய பார்வை என் உடல் மீது போற்றப்பட்டிருக்கும் அந்த கஃன் துணி மேல் கூட விழாது என்று சொன்னார்கள் ஐந்தாறு துணிகளோடு சுத்தப்படும் ஒரு பெண்ணுடைய உடலுடைய கஃபன் அது போற்றப்பட்டாலும் என்னுடைய உடலுடைய வடிவத்தையோ என் உடலையோ ஆண்கள் பார்த்துவிடக் கூடாது மறைத்து வையுங்கள் என்று சொன்னார்கள் இரவுடைய நேரத்தில் கண்ணியத்துக்குரிய என்ப சகோதரிகள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் உங்களுடைய அணியாமல் கல்லூரியின் வாசலில் நுழைவதற்கு முன்னால் உங்கள் உடனின் அழகை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு முன்னால் இந்த பெண்களுடைய வரலாறை கொஞ்சம் உள்ளத்தில் பதிய வைத்து பாருங்கள் உங்கள் உள்ளம் உருத்தம் ல்லா இதுதான் நபி சமூகத்தில் ஏற்படுத்த விரும்பிய வெக்க குணம்